அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாள்ல சக்தி வாய்ந்த ஒரு சேர்க்கை நமக்கு இருக்குன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திரும்பி வராது. அந்த வகையில இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல ஏழு அரிசி மட்டும் இருந்தாலே போதும். எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு உங்க வீட்டுல நிச்சயமா பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். எல்லாருமே செய்யக்கூடிய வகையில செலவே இல்லாத ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். அந்த வகையில பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இந்த வெள்ளிக்கிழமை நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த நாளுக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில ரெண்டு அற்புதமான சேர்க்கைகள் இந்த நாள்ல நமக்கு அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு த்ரீ த்ரீங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி. இதோட கூட்டுத்தொகை மூணுங்கிற நம்பர் வரும். அதே மாதிரி இந்த மாசம் மார்ச் மாசம், அதாவது மூணாவது மாசம், அந்த வகையில மூணு மூணுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த மூணுங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த மூணு மூணுங்கிற சேர்க்கை இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா இந்த நாள்ல ஏழு ஏழு ஏழுங்கிற போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. இது எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பங்குனி மாசம் ஏழாம் தேதி. அடுத்ததா இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை நமக்கு ஏழுங்கிற நம்பர் வரும். அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு சப்தமி திதி இருக்கு. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஏழாவது திதி. அந்த வகையில ஏழு ஏழு ஏழுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த நாள்ல நமக்கு ஒரு போர்ட்டல் ஓபன் ஆகும். இந்த மாதிரியான போர்ட்டல் ஓபன் ஆகக்கூடிய சமயத்துல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நமக்கு நிச்சயமா கை மேல உடனடியா பலன் கிடைக்கும். சரி, அடுத்ததா இந்த நாள்ல த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மாசம் மார்ச் மாசம் மூணாவது மாசம். அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானுக்குரிய நம்பர் ஆறு. அடுத்ததா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதோட கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பதுங்கிற நம்பர் வரும். அந்த வகையில த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. தேதியிலேயே இந்த த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை வரும்போது அந்த நாள் மேனிஃபெஸ்டேஷன் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளா நமக்கு அமையுது. அதாவது இந்த நாள்ல நமக்கு தேவையான வரத்தை நாம கேட்கும் போது நிச்சயமா இந்த பிரபஞ்சம் நமக்கு அள்ளி கொடுக்கும்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த நாள்ல இருக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கை நமக்கு திரும்பி வரவே வராது. அடுத்ததா இந்த மார்ச் மாசம் ஃபுல்லாவே த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான சேர்க்கைகள் இருக்கக்கூடிய நாளை தவற விடாம நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். சரி, இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு ஏழு அரிசியை மட்டும் வச்சு செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்தும் செய்யலாம். தேவையான பொருட்கள் உங்ககிட்ட இருந்தா யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா அரிசி மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். எண்ணி ஏழுங்கிற எண்ணிக்கையில அரிசியை எடுத்துக்கோங்க. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு நமக்கு ட்ரிபிள் செவன் போர்ட்டல் ஓபன் ஆயிருக்கு. அந்த வகையில ஏழுங்கிற நம்பரை நாம பயன்படுத்தும் போது நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். ஏழு பச்சரிசியை நீங்க எடுத்துக்கோங்க. முனை உடையாத பச்சரிசியா பார்த்து எடுத்துக்கோங்க. பச்சரிசி கிடைக்காத ஊர்ல இருக்கீங்கன்னா பரவாயில்ல, சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசியவே நீங்க எடுத்துக்கோங்க. இந்த அரிசி மட்டும்தான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா ஏழுங்கிற நம்பரோட எனர்ஜி நமக்கு அதிகமா இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு சாயங்காலம் ஏழு மணி ஏழு நிமிடத்துக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இது இந்த நாள்ல வரக்கூடிய ரொம்ப ரொம்ப பெஸ்டான ஒரு டைம்னே சொல்லலாம். இப்படி இந்த ஒரு குறிப்பிட்ட நிமிஷம் பார்த்து உங்களால பண்ண முடியலன்னா பரவாயில்ல. இன்னைக்கு நைட்டு ஏழு மணியில இருந்து ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த குறிப்பிட்ட ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களையும் நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல. அடுத்து நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட நபருக்காக செய்ய வேண்டாம். பொதுவா உங்க குடும்பத்துக்காக நீங்க செஞ்சாலே போதுமானது. அதே மாதிரி எந்த ஒரு கடன் பிரச்சனையையும் பண கஷ்டத்தையும் வறுமை, வீண் விரய செலவுகள், அடகு வச்ச நகையை மீட்கணும், இப்படியெல்லாம் நீங்க பிரார்த்தனை செய்யக்கூடாது. பணவரவு அதிகரிக்கணும்னு மட்டும் நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதும். பணவரவு அதிகரிச்சுட்டாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இருக்கக்கூடிய மற்ற பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அதனால உங்க குறிக்கோளை பணவரவுல மட்டும் வச்சுட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ ஏழு அரிசியை எடுத்து உங்க உள்ளங்கையில வச்சுக்கோங்க. இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால நீங்க மூடிக்கோங்க. இப்படி மூடினதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை ஏழு முறை செவன் டைம்ஸ் மட்டும் நீங்க சொல்லுங்க. இங்கிலீஷ்லயும் கொடுத்திருக்கேன், தமிழ்லையும் கொடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜை மட்டும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த அஃபர்மேஷனை இப்ப நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். This rice is a magnet for fortune. Seven times my wealth flows to me now. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, இந்த அரிசி ஐஸ்வர்யத்தை ஈர்க்கும் காந்தம், என் செல்வம் ஏழு மடங்கு பெருகுகிறது. இந்த மாதிரி அஃபர்மேஷனை கரெக்டா ஏழு முறை நீங்க சொல்லுங்க. இப்படி இந்த அஃபர்மேஷனை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கற்பனை பண்ணி பார்த்தா கூட போதுமானது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்க வீட்டுல கட்டுக்கட்டா பணம் சேர்ந்திருக்கிற மாதிரி கூட நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். இப்படி கற்பனை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா இந்த ஏழு அரிசியையும் பணம் வைக்கக்கூடிய பர்ஸ்ல நீங்க வச்சிருங்க. பணத்தோட சேர்த்து தான் இந்த ஏழு அரிசியை வைக்கணும். ஏதாவது ஒரு பேப்பர்ல மடிச்சோ துணியில வச்சு முடிச்சு போட்டோ நீங்க வைக்க கூடாது. பணத்தோட இந்த ஏழு அரிசியும் படுற மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. நீங்க பணத்தை எடுக்கும் போதெல்லாம் அரிசி கீழே வந்து விழுகும். அந்த மாதிரி கீழே வந்து அரிசி தானா விழுந்துருச்சுன்னா நீங்க அந்த அரிசிய அப்படியே விட்டுருங்க. எடுத்து பர்ஸ்ல வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதாவது நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, உங்க பர்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த ஏழு அரிசியும் தானா வெளியில போகணும். நீங்களா அதை வெளியில தூக்கி போட வேண்டாம். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். சக்தி வாய்ந்த சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.